ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, சவால் விட்டு சொல்கிறேன் தங்கமே, இந்த வாராகி தாயின் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த பதிவை முழுவதுமாக கேள். இல்லாவிடில் தாண்டி சென்று விடு. நீ கேட்கவே வேண்டாம். நம்பிக்கை இருந்தால் மட்டும் கேள். நிச்சயமாக நான் சொல்வது இன்று இரவுக்குள் பழித்துவிட்டு நல்லது நடக்கும் தங்கமே. செல்வமே, உன்னை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என்று அந்த இடத்தில் மௌனமாக நகர்ந்து செல்வதுதான் உனக்கு சரியான வழி. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமற்றதுதான். பழகிக்கொள். ஓலை குடிசையானாலும் குடும்பமாக வாழ பழகு. என்னதான் சம்பாதித்தாலும் பெற்றோரோடு வாழ பழகு. இளமையின் வலிமையாக இருந்தாலும் விட்டு கொடுக்க பழகு. ஏன்னா உன் குடும்பத்தை தவிர இந்த உலகத்தில் எதையும் நீ பெரிதாய் சம்பாதித்து விடப் போவதில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ. ஏமாறுபவர்கள் முட்டாள்களும் அல்ல, ஏமாற்றுபவர்கள் புத்திசாலிகளும் அல்ல. இதை நல்லா தெரிஞ்சுக்கோ. நான் சொல்வதை முழுவதுமாக கேள். இந்த வாழ்க்கையை மட்டும் உன்னால் மட்டும் எப்படி முடிவு செய்ய முடியும்? முடியும் தங்கமே, முடியும். எப்படின்னா வாழ்க்கை பற்றிய புரிதல் எந்த அளவிற்கு உன்னிடம் உள்ளதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை அமையும். வாழ்க்கை பற்றிய கேள்வி எழுந்தால் ஒவ்வொரு நபருக்குமான பதில் வேறுபடும். அந்த பதில்களில் இருந்தே அவர்களது வாழ்க்கை தற்போது எந்த நிலையில் உள்ளதை உன்னால் அறிந்து கொள்ள முடியும். பலரது பதிலும் உன் வாழ்க்கை மிகவும் சோகமானது என்று கூறுவார்கள், வலிகள் நிறைந்தது என்று கூறுவார்கள். யாராவது வாழ்க்கை அழகாக இருக்கும் என்று சொல்லி இருக்கிறார்களா கூறு? இல்லை. அவரவர்களுக்கு ஒரு பிரச்சனை, அவரவர்கள் வாழ்க்கையை எப்படி சரி செய்து வாழ வேண்டுமோ அப்படித்தான் வாழ வேண்டுமே தவிர வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்று அடுத்தவர்களிடம் கேட்கக்கூடாது. வாழ்க்கை சில நேரம் உனக்கான பாடங்களை மிகவும் அழுத்தமாக கற்றுக் கொடுக்கும். அந்த பாடங்கள் உன்னுடைய பிரச்சனை என நம்பினால் நிச்சயம் உனக்கு சோபம் ஏற்படும், கோபம் ஏற்படும், பயம் ஏற்படும், இந்த உணர்வுகளெல்லாம் ஏற்படும். மாறாக அந்த பாடங்களை உன் அனுபவம் என நம்பினால் உனக்கு தெளிவு கிடைக்கும், நம்பிக்கை பிறக்கும், அமைதி கிடைக்கும். நீ தேர்வு செய்வதை பொறுத்துதான் உன் வாழ்க்கை அமையும் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. நல்லதாக எண்ணினால் உன் வாழ்க்கை அழகானது என்பது மட்டும் சத்தியமான உண்மை தங்கமே. நல்லதை நினைத்துவிடு, உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். கவலைப்படாதே. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ன பேசுவார்களோ என்று சொல்வதையெல்லாம் விட்டுவிடு. வந்தால் என்னிடம் விட்டுவிடு. அனைத்து பாரத்தையும் இந்த வாராகி தாய் நான் தாங்கிக் கொள்கிறேன்.
உன் வாராகித்தாய் இருக்கும்போது கவலைப்படக்கூடாது, எதற்கும் பயப்படக்கூடாது. எதுவும் என்னை மீறியும் நடந்து விடாது, எல்லை மீறியும் நடந்து விடாது. உனது சுவாசத்தை கூட என்னை மீறி யாரும் சுவாசிக்க முடியாது. நான் சொல்வதையெல்லாம் தெளிவுபடுத்தி கேட்டுக்கோ, திருத்திக் கொள்ளும், தெரிந்து கொள்ளும் இந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. உன் வாராகித்தாய் தக்க நேரத்தில் உனக்கான பதிவாக சொல்லியுள்ளேன். காயப்பட்ட மனதை நான் சரி செய்து விடுவேன். ஏன் இப்படி சொன்னார்கள், எதற்காக காயப்படுத்தினார்கள், நான் நல்லதுதானே செய்தேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு உனக்குள்ள உள்ள கேள்வியை விட்டுவிடு. உன்னை நீயே அப்படி சொல்லியே காயப்படுத்திக்கிறாய். ஒன்று தெரியுமா? நீ கறந்த பாலை விட தூய்மையான மனம் கொண்டவள் என நான் நிரூபிக்கிறேன். அதுவரை பொறுமையாக இரு, தர்மம் மட்டும் செய். அதுதான் உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலும் இக்கட்டான சமயங்களிலும் உன்னை காப்பாற்றும். எதை செய்தாலும் முழு மனதோடு செய், கவலைப்படாதே. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் செய், நிச்சயம் உனக்கு நன்மையாக இருக்கும். வெகு சீக்கிரம் உனக்கு நல்ல வழி பிறக்கும். இனி நிம்மதியோடு வாழப்போகிறாய். இழந்ததை எல்லாம் திரும்ப பெறப்போகிறாய், ஜெயிக்கப் போகிறாய். உன்னை வெறுத்து உதை ஒதுக்கியவர்கள் தேடி ஓடி வருவார்கள். நீண்ட காலமாக வாட்டி வதைக்கும் பிரச்சனைகளையும் நோய்களிலும் இருந்தும் உனக்கு நிவாரணம் அடைய போ செய்யப் போகிறேன். நீ அனைத்திலும் இருந்தும் விடுபடப் போகிறாய். நீ விரும்பிய வாழ்க்கையை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். இன்று இரவுக்குள் நான் சொல்வதெல்லாம் நடக்கத் தொடங்கிவிடும். ஆனந்த கண்ணீர் விடுவாய். மகிழ்ச்சியில் துள்ளி விளையாடப் போகிறாய். இழந்ததையெல்லாம் மீட்டுத் தரப்போகிறேன் என்று சொன்ன உடனேயே உனக்கு சந்தோஷம் வந்துவிட்டது தானே. தங்கமே, நீ யாருக்கும் பயந்து வாழ அவசியமே இல்லை. என்னிடத்தில் உன்னுடைய பாரத்தை அனைத்தையும் சமர்ப்பித்து விடு, நான் பார்த்து கொள்கிறேன். இருளில் இருக்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே. நாளைய விடியல் உனக்கானதுதான். இருளுமே விடியலை நோக்கித்தான் செல்கிறது. பயப்படக்கூடாது, நீ தைரியமாக இருக்கணும். வாழ்க்கையில் நிம்மதி மகிழ்ச்சி தேவைன்னா உனக்கு உதவியவர்களுக்கு அன்பை வெளிப்படுத்து, நன்றியை வெளிப்படுத்து. கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு, சூழ்நிலைகளை அணுகும் முறைகள், உன் விடாமுயற்சி, உன் பொறுமை, கடைசி வரும் போராடும் தன்னம்பிக்கை, இதையெல்லாம் உன்னிடம் இருக்கிறது. இது உன் வெற்றிக்கான படிகள். நீ செல்லும் பாதையில் காலம் ஒன்று வரும். நீ நம்பிய வாழ்க்கை உன்னை கைவிடும். உன்னோடு பயணித்தவர்கள் திடீரென வழி மாறுவார்கள், தடம் மாறுவார்கள். நீ நேசித்தவர்களும் உன்னை நேசித்தவர்களும் ஏதோ ஒரு காரணத்தினால் உன்னை விட்டு பிரியும் போது மரண வலியை உன் மனம் அனுபவிக்கும். இது என்ன வாழ்க்கை என்று தோன்றும். எதற்கு இந்த வாழ்க்கை என்று மட்டும் பல கேள்விகள் உன் ஆழ் மனதை ஆட்டி படைக்கும். எல்லாமே உன்னை விட்டு போனதை போன்ற ஒரு உணர்வு, உனக்கென்று யாருமே இல்லை என்ற ஏக்கம், நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை என்ற வலி, இவையெல்லாம் உன்னை நொறுங்க வைத்துவிடும். வேண்டாம், ஒவ்வொரு முறையும் இதனால் நீ வலியால் துடிப்பாய். அதனால் உடைந்து விடக்கூடாது, ஒடிந்து விடக்கூடாது. அதிலிருந்து மீண்டு வா என்றுதான் உன் வாராகித்தாய் சொல்கிறேன். அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வா. ஒவ்வொரு நாளும் ஒரு புது புது அனுபவத்தை பெறுவதால் புதிதாக பிறக்கிறாய். இனி வரும் காலத்தில் இன்று இரவுக்குள் வாழ்க்கையை அனுபவித்து வாழப்போகிறாய். நான் கூறப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளிலும் உண்மையானதும் ஆழமானதாகவும் இருக்கும். கடந்து வா, துணிச்சலோடு ஏறி வா. உன் தாய் நான் பார்த்து கொள்கிறேன். பயப்பட மட்டும் செய்யக்கூடாது. உனக்கு நான் கூறியது அனைத்தும் புரிந்திருக்கும் என நம்புகிறேன். நீ தைரியமாக இரு, எந்த கவலையும் வேண்டாம். உனக்கு நான் கொடுத்த கவலையை நானே சரி செய்து விடுவேன். எதிர்மறை எண்ணங்களை கைவிட்டு விடு. புது மனிதனாக வாழ்வின் புதுப்பாதையில் ஆரம்பத்தில் செல்லப் போகிறாய். இனி நீ சந்தோஷமாக வாழ்வாய். கவலைப்படாதே, கலங்காதே. சந்தோஷப்பட உன் வாழ்வில் நிறைய இருக்கிறது. எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாக மாறும். இனி உனக்கு நல்ல நேரம்தான். அந்த நல்ல நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கோ. இனி நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகிறது தங்கமே. நான் சொல்வது அனைத்தும் இன்று இரவுக்குள் பலிக்கத் தொடங்கிவிடும். இந்த வாராகி தாய் இருக்கிறாள் என்பதை உணரப்போகிறாய், அறியப்போகிறாய். என்னிடம் நன்றி சொல்ல ஓடோடி வரப்போகிறாய். நீயே ஆனந்த கண்ணீர் விடப்போகிறாய். இதற்காகத்தானே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். நிச்சயம் நடக்கும் தங்கமே. நான் சொல்வது அனைத்தும் பலிக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.